இப்போ நம்ம எந்த வேலையும் தள்ளி போடுறோன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் பார்த்துக்கலாம், ஒரு மணி நேரம் கழித்து பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலையை இன்னும் ஒரு மணி நேரம் கழித்து செஞ்சுக்கலாம், இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலையை நாளைக்கு செஞ்சுக்கலாம், 2 நாள் கழித்து செஞ்சுக்கலாம் அப்படி நம்ம தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம உள்ளுடல் உறுப்பும் அது மாதிரி தான் செயல்படும். உள்ளுடல் உறுப்பு என்ன பண்ணும், இரைப்பை என்ன பண்ணும், செரிமானம் செய்கிற வேலையை தள்ளி போடும். அப்புறம் இப்போ சாப்பிடுவோம், அப்புறமா செரிமானம் பண்ணிக்கலாம். மலக்குடல் என்ன பண்ணும், அப்புறமா அந்த கழிவுகளை வந்து வெளியேற்றுகிற வேலையை அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ செய்ய வேண்டிய அந்த வேலையை அப்புறமா தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கும். இதயம் வந்து இப்போ அதாவது முறையாக துடிக்காமல் அப்புறமா ஒழுங்காக துடிக்கிறத அதை அப்புறமா துடிச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் துடிச்சு தான் ஆகணும். ஆனால் அதில் ஒரு ஒழுங்கு இருக்காது, துடிக்காமல் இருக்கவும் முடியாது. அதே நேரத்தில் அது வந்து சிறப்பாக துடிக்காது. சிறப்பாக துடிக்கணுமா அதை அப்புறமா துடிச்சிக்கலாம், இப்போ சும்மா கடமைக்கு துடிச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இதை என்ன பண்ணோம், சும்மா கடமைக்கு துடிச்சிக்கிட்டு இருக்கும். சிறப்பாக ஒழுங்காக துடிக்கணுமா அது நாளைக்கு பார்த்துக்கலாம், 2 நாள் கழித்து பார்த்துக்கலாம், இல்லை 1 மணி நேரம் கழித்து அப்புறமா சாயந்தரமாக நம்ம ஒழுங்காக துடிச்சிக்கலாம் அப்படி இதயம் என்ன பண்ணும், தன்னுடைய வேலையை தள்ளி போடும். அந்த தன்னுடைய கடமையை முழுமையாக செய்கிற அந்த பணி இருக்குல்ல, அதை தள்ளி போட்டுட்ருக்கும். அது மாதிரி இரைப்பை என்ன பண்ணும், அப்புறமா செரிமானம் பண்ணிக்கலாம். செரிமானம் ஆகாது, அதாவது அதோட வேலை அதுதான். நீங்கள் உணவை வயிற்றுல போட்டிங்கன்னா அது செரிமானம் பண்ணும். அது சிறப்பாக பண்ணாமல் என்ன பண்ணும், அதனால் அது கடமையை அது செஞ்சு தான் ஆகணும். அதே நேரத்தில் என்ன பண்ணும், சிறப்பாக செய்யாது, சும்மா கடமைக்காக செய்யும். இரைப்பையும் சரி, இதயமும் சரி, கணையமும் சரி, கல்லீரலும் சரி, மலக்குடல், சிறுநீரகம், இது எல்லாமே என்ன பண்ணும், நீங்கள் வெளியில் நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை தள்ளி தள்ளி போடும்போது உள்ளுடல் உறுப்புகளும் என்ன பண்ணுன்னா அது செய்ய வேண்டிய வேலையை சிறப்பாக செய்யாமல் அப்புறமா சிறப்பாக செஞ்சுக்கலாம், சும்மா இப்போதைக்கு நம்ம கடமைக்கு செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு கடமைக்கு தான் அது வேலை செய்யும். அப்போ தான் வந்து இந்த நோய்கள்லாம் வருது. கடமைக்கு அது வேலை செய்யும்போது தான் இதயமும் சரி, கல்லீரலும் சரி, கணையமும் சரி கடமைக்காக வேலை பார்த்துட்ருக்கோம். சிறுநீரகம் இதெல்லாம் கடமைக்கு வேலை பார்த்துட்ருக்கோம். அப்போ கடமைக்காக வேலை பார்க்கும்போது கடமைக்காக உடம்புல ரத்தம் போயிட்டுருக்கும், ரத்த ஓட்டம் ஓடிக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி கடமைக்காக சும்மா அப்படி பேருக்காக வேலை பார்த்துட்ருக்கோம். ஒரு கடமைக்காக சும்மா வேலை பார்த்துட்ருக்கோம். அதில் தான் என்ன ஆகுது, கடைசியில் நோய்கள்லாம் வந்துடும், பலவீனமாகி நோய்கள்லாம் வந்துடும். இது உணவு செரிமான குறைபாடு, மலச்சிக்கல், இதெல்லாம் ஏன் வருதுன்னா தள்ளி போடுற அந்த மனநிலை தான். நீங்கள் வெளியில் நீங்கள் நிறைய வேலைகளை தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பீங்கள்ல, அதே மாதிரி தான் அது என்ன பண்ணுது, இரைப்பை, மலக்குடல், சிறுகுடல், இது எல்லாமே கல்லீரல், இது எல்லாமே அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி தள்ளி போடுது. சிறப்பாக செரிமானம் பண்ணுமா, அதை அப்புறம் பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், இப்போ சும்மா கடமைக்கு நீ ஏதோ வேலை செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கடமைக்கு செய்கிறது.
ஏமாத்துறது. அதனால் நீங்கள் வந்து எதையும் தள்ளி போடாமல் இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலையை முன்கூட்டியே செய்ய பழகுங்க. நாளைக்கு செய்ய வேண்டிய வேலையை இன்றைக்கி செய்ய தேவையில்ல. நாளைக்கு செய்ய வேண்டிய வேலையை நாளைக்கு செய்யுங்க. இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலையை இன்றைக்கே செஞ்சுருங்க. ஏன்னா நாளைக்கு சாப்பிட்ற சாப்பாடை நம்ம இன்றைக்கி சாப்பிட முடியாது. முன்கூட்டியே செஞ்சு முடிக்கணுங்கிறதுக்காக நாளைக்கு சாப்பிட்ற சாப்பாடு அதை இன்றைக்கி சாப்பிட முடியாது. அடுத்த ஒரு வாரத்துக்கு சாப்பிட வேண்டிய சாப்பாடை இன்றைக்கே சாப்பிட முடியாது. அடுத்த ஒரு வாரத்துக்கு தூங்க வேண்டிய தூக்கத்தை இன்றைக்கே தூங்க முடியாது. நாளைக்கு தூங்க வேண்டிய தூக்கத்தை இன்றைக்கி தூங்க முடியாது. அதனால் இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலையை தான் நம்ம இன்றைக்கே செய்யணும். நாளைக்கு செய்ய வேண்டிய வேலையை நாளைக்கு பார்த்துக்கலாம். அப்போ இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலையை நீங்கள் முன்கூட்டியே செய்ய பழகணும். அதுதான் வந்து உழைப்பு, அதுதான் சுறுசுறுப்பு. இந்த பழக்கம் உங்ககிட்ட இருந்ததுன்னா நீங்கள் தள்ளி போடுகிற வழக்கமே என் வரலாறுலே கிடையாது. நான் அதை மறந்துட்டேன். முன்னாடிலாம் நான் தள்ளி தள்ளி போடுவேன் என் வேலையை, இப்போல்லாம் அப்படி கிடையாது. நான் பழகிட்டேன். என் வேலையை நான் தள்ளி போடுறதே கிடையாது. இப்போவே நான் செஞ்சிடுறேன், முன்கூட்டியே செஞ்சிடுறேன், செஞ்சு முடிச்சிடுறேன். இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலை தைரியமாக இருக்குது. அப்படி செய்கிறதுனால எனக்கு தைரியமாக இருக்குது, வாழ்க்கை பயமே கிடையாது, குற்ற உணர்ச்சியே இல்லை, எனக்கு தாழ்வு மனப்பான்மையே இல்லை. நான் கண்டிப்பாக நான் ஒரு சோம்பேறி கிடையாது. ஏன்னா நான் இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலையை முன்கூட்டியே செஞ்சிடுறேன். நான் பேராசைப்படுறவனும் கிடையாது. நிறைய வேலைகளை அப்படியே நிறைய நிறைய வேலைகளும் செய்கிறதில்ல. இன்றைக்கி இவ்வளோ தான் நான் செய்வேன், அதை நான் முன்கூட்டியே செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை செய்யும்போது என்ன ஆகும்னா உள்ளுடல் உறுப்புகளும் என்ன பண்ணும், அது மாதிரி தான் செயல்படும். உங்கள் கைகால்கள் எப்போவுமே இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலையை முன்கூட்டியே செஞ்சு முடிச்சிருதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் இதயம் தைரியமாக இருக்கும். ஒரு தைரியமாக இருக்கும்ல. இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலையை நீங்கள் முன்கூட்டியே செஞ்சு முடிச்சிடுறீங்க, இன்றைக்கே முன்கூட்டியே செஞ்சு முடிச்சிடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு தைரியமாக இருக்குமா? இல்லை இருக்காதா? இருக்கும்ல. அப்போது அந்த தைரியம் எங்கே இருக்கும்? இதயத்தில் இருக்கும். உங்கள் உள்ளுடல் உறுப்பு எல்லாமே தைரியமாக வேலை செய்யும், தைரியமாக இருக்கும். ஒரு வேலை இருக்குது, அதை முன்கூட்டியே காலையிலே செஞ்சு முடிச்சிட்டிங்க, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலான்னு தள்ளி போடாமல் முன்கூட்டியே செஞ்சு முடிச்சிட்டிங்க அப்படிங்கும்போது உங்கள் இதயம் தைரியமாக இருக்கும். உங்கள் கல்லீரல், கணையம் எல்லாமே தைரியமாக இருக்கும். தைரியந்தாங்க ஆரோக்கியம். ஒரு கல்லீரல், கணையம், இரைப்பை, மலக்குடல், சிறுகுடல், சிறுநீரகம் எல்லாமே தைரியமாக வேலை பார்க்கணும். அதுக்கு தான் முன்கூட்டியே, அதாவது இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலையை தள்ளி போடாமல் ஒரு மணி நேரம் கழித்து செஞ்சிக்காமல் காலையிலே சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடணுங்கிற நோக்கத்தில் உள்ள காலையிலே வேலையை ஆரம்பிச்சிருங்க. கஷ்டமான வேலையெல்லாம் காலையிலே செய்ய ஆரம்பிச்சிருங்க. கஷ்டமான ஈஸியான வேலையை முதல்ல செஞ்சுட்டு கஷ்டமான வேலையை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போடுறாங்களா, அதுவும் தப்பு. அந்த மாதிரி இல்லாமல் கஷ்டமான வேலையை முதல்ல செஞ்சுருங்க. ஏன்னா கஷ்டமான வேலை செய்கிறதுக்கு நமக்கு ஆற்றல் தேவை. நீங்கள் அந்த ஆற்றலை என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு காலையில் நல்ல ஆற்றல் இருக்கும் உடம்புல, நல்லா ஓய்வு எடுத்திருப்பீங்க, தூங்கியிருப்பீங்க. அப்போ உடம்புல ஒரு ஆற்றல் இருக்குமா, அந்த ஆற்றலை வச்சுக்கிட்டு ஈஸியான வேலையெல்லாம் காலையில் செஞ்சு முடிச்சிருவீங்க. அப்புறம் இந்த ஈஸியான வேலையெல்லாம் செஞ்சதுனால ஒரு களைப்பு ஏற்படும்.
அந்த அப்புறம் வந்து களைப்பு ஏற்படுகிற நேரத்தில் போய் கடினமான வேலையை செஞ்சிட்ருக்கக்கூடாது. அதனால் உடம்புல ஆற்றல் இருக்கும்போதும் வலிமை இருக்குது, உற்சாகம் இருக்குது, புத்துணர்ச்சி இருக்குது, அப்போவே கஷ்டமான வேலையை செஞ்சுருங்க. அப்புறமா கஷ்டமான வேலையை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் களைப்பு வந்துடும். களைப்பு வந்து எப்படி வரும்னா நேரத்தாலும் வரும். ஒரு ரொம்ப நேரமாக நம்ம ஒரு வேலை செய்யும்போது அது எளிதான வேலையாக இருந்தால் கூட நமக்கு ஒரு களைப்பு வரும், போர் அடிக்கும். ஈஸியான வேலையாக இருந்தாலும் சரி, கடினமான வேலையாக இருந்து களைப்பு வந்து அது நம்ம வேலை செய்கிற நேரத்தை ரொம்ப நேரமாக செய்யும்போது அது களைப்பு தானாக வந்துடும். அப்படி களைப்பு வரும்போது நம்ம என்ன பண்ணணும், முதல்ல கஷ்டமான வேலையை செய்யணும், அப்புறம் வந்து நல்லா களைப்பு வந்துடும். அந்த நேரத்தில் ஈஸியான வேலையை செஞ்சு முடிச்சிடணும். இந்த மாதிரி செய்து முடிக்கிறதுனால நம்ம உள்ளுடல் உறுப்புகளும் இதே ஃபார்முலாவுக்கு வந்துடும். நமது உள்ளுடல் கல்லீரல், கணையம், இதயம் எதுவுமே வந்து சிறப்பாக வேலை செய்வதை அது தள்ளி போடாது. முன்கூட்டியே நீங்கள் எந்த ஒரு வேலையும் முன்கூட்டியே சிறப்பாக செய்யும்போது அதே நேரத்தில் அந்த உள்ளுடல் உறுப்புகளும் தனது வேலையை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது என்று தான் அதன் பொருள். உங்கள் உள்ளுடல் உறுப்பு இப்போ இதயம், உங்கள் இதயம் வந்து சிறப்பாக வேலை செய்யணுமா, அது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் உங்கள் கைகால்களை வச்சுக்கிட்டு செய்கிற ஒவ்வொரு வேலையும் சிறப்பாக செய்யுங்க. அதே நேரத்தில் இதயமும் தனது வேலையை சிறப்பாக செய்யும். அதே அந்த நேரத்தில் நீங்கள் கடமைக்கு ஏதோ ஓப்பி அடிக்கிறீங்க, ஏமாத்துறீங்கன்னா அதே நேரத்தில் உங்கள் இதயமும் மற்றவங்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்கும், உங்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்கும். அது செய்கிற வேலையை வச்சுக்கிட்டு உங்களை ஏமாற்றும். அது வந்து சிறப்பாக செய்யாது. நீங்கள் நேர்மையாக இருந்தீங்கன்னா உங்கள் இதயமும் நேர்மையாக வேலை செய்யும். நீங்கள் நேர்மையாக வேலை செய்தால் உங்கள் இதயமும் நேர்மையாக வேலை செய்யும். உங்களுடைய கணையம், கல்லீரல், இரைப்பை, சிறுகுடல், மலக்குடல், பெருங்குடல், இனப்பெருக்க உறுப்பு, சிறுநீரகம் அனைத்தும் நேர்மையாக வேலை செய்யும். நீங்கள் வந்து ஏமாத்துறீங்க, மற்றவங்கள ஏமாத்துறீங்கன்னா உங்கள் உடம்பும் உங்கள் உடல் உள்ளுறுப்பும் உங்களை ஏமாற்ற ஆரம்பிச்சிடும். உங்கள்கிட்ட நேர்மை இல்லைன்னா உங்கள் இதயத்துக்கும் நேர்மை இருக்காது. இதயம் செயல்படுகிற முறையிலையும் நேர்மை இருக்காது. அதனால் எந்த வேலையும் நீங்கள் தள்ளி போடாமல் இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலையை காலையிலே செஞ்சு முடிச்சிடணும். கஷ்டமான வேலையை காலையிலே செஞ்சிடணும். காலையில் முழிச்சு 6 மணிக்கு எந்திக்கிறோமா, 7 மணிக்கெலாம் வேலையை ஆரம்பிச்சிடணும். அந்த அல்லது காலங்காத்தால எதெல்லாம் காலையில் கஷ்டமாக இருக்கோ அதெல்லாம் முழித்த உடனே, கண் முழித்த உடனே செய்ய ஆரம்பிச்சிடணும். செஞ்சுட்டு கஷ்டமான வேலையெல்லாம் சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடணும். அப்புறமா தான் அப்புறம் ஒரு தெம்பு வரும். அப்பாடா ஒரு குற்ற உணர்ச்சி வராது. இப்போ படிக்க வேண்டிய பசங்களுக்கு படிக்க வேண்டிய வேலை இருக்குது அப்படின்னா, இப்போ தேர்வு, இன்றைக்கி தேர்வு அப்படின்னா அவன் காலையில் என்ன எழுந்திரிச்ச உடனே நல்லா படிச்சுட்டே இருக்கிறான். காலைல 4 மணிக்கு எந்திரிச்சிட்டு அவங்க படிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 10 மணிக்கு தேர்வுக்கு போகணும், அல்லது மத்தியானம் 2 மணிக்கு தேர்வுன்னு வச்சுக்கோங்க. காலையில் படிக்க வேண்டிய எல்லாத்தையும் படித்து முடிச்சிட்டாப்புல, 9 மணிக்கே முடிச்சிட்டாப்புல. அப்புறம் 9 மணிலேருந்து பார்த்தா அந்த 2 மணி வரைக்கும் அவங்க தைரியமாக இருப்பாங்க.
அப்படி படிக்காமல் அப்புறம் படிச்சுக்கலாம் அப்புறம் படிச்சுக்கலான்னு சொல்லிட்டு மதியம் 2 மணிக்கு தானே பரீட்சை, ஒரு காலையில் ஒரு 11 மணிக்கு படிக்க ஆரம்பிப்போம் அப்படின்னு அவங்க வந்து 11 மணிக்காக காத்திருந்தாங்கன்னா அந்த காலையில் அவங்க 6 மணிக்கு எழுந்திருப்பாங்க. 6 மணிலேருந்து அந்த 11 மணிக்கும் வரைக்கும் அவங்க பயந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால் பயத்தை நம்ம நெருங்க விடக்கூடாது. நம்ம உடம்புலேருந்து பயத்தை நீக்கணும். பயந்துக்கிட்டே இருக்கக்கூடாது, கோழையாகவே இருக்கக்கூடாது. நம்ம பயப்படும்போது நம்ம இதயமும் பயப்படுது. நாம் பயப்படும்போது நம்ம இரைப்பை, கல்லீரல், கணையமும் அதுக்கும் அந்த பயம் இருக்குது. அதனால் நம்ம தைரியமாக இருக்கும்போது நமது கல்லீரலும் தைரியமாக இருக்கிறது, நமது இதயமும் தைரியமாக இருக்கிறது, நமது கணையம், பெருகுடல், சிறுகுடல், இரைப்பை, சிறுநீரகம், இனப்பெருக்க உறுப்பு, மூளை எல்லாமே பயமாக ஒரு நாம் என்னவா இருக்கிறோமோ அதுதான் வந்து அது. நம்ம தைரியமாக இருந்தால் அதுவும் உள்ளுடல் உறுப்புகளும் தைரியமாக இருக்கும். நம்ம பயந்துக்கிட்டு இருந்தால் நமது உள்ளுடல் உறுப்புகளும் பயந்துக்கிட்டு தான் இருக்கும். பயந்துக்கிட்டே வேலை செஞ்சால், தைரியமாக வேலை செஞ்சால் அந்த வேலை நல்லாயிருக்கும். பயந்துக்கிட்டே வேலை செஞ்சால் அதில் குறைபாடு ஏற்படும். இப்போ மலச்சிக்கல் இதெல்லாம் ஏன் ஏற்படுது? மலச்சிக்கல், சிறுநீரகம் சம்பந்தமான நோய்கள், இதெல்லாம் அந்த பயம்தான் காரணம். இந்த செயல்களை தள்ளி போடுது, சுறுசுறுப்பு இல்லாமல் இருப்பது, சோம்பேறித்தனம், அப்புறம் பார்த்துக்கலாம், இந்த மாதிரி கடினமான வேலைகளை அப்புறமா பார்த்துக்கலாம், ஈஸியான வேலையை காலையில் செய்கிறது, காலங்காத்தாலே மொபைல் ஃபோனை பார்க்குறது, காலங்காத்தாலே டிவியை பார்க்குறது, பாட்டு கேட்டுட்டு இருக்கிறது, சினிமா பாட்டு கேட்குறது, இந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள்லாம் இருக்குதுல்ல. காலங்காத்தாலே வேலைக்கு போகாமல் வேலை செய்வதற்கு முன்பே சாப்பிட்டுட்டு நல்லா சாப்பிட்டுட்டு போய் வேலையை செய்கிறது. வேலை செய்கிறது கஷ்டம், சாப்பிட்றது ஈஸி. அதனால் என்ன பண்ணுறாங்க, காலைல ஈஸியான வேலை எது? சாப்பிட்றது. சாப்பிட்டுட்டு வேலையை செய்கிறது. வேலையை செஞ்சுட்டு 1 மணி நேரம் செஞ்சுட்டு அப்புறமா தான் சாப்பிட்ணும். நீங்கள் உங்கள் தொழில் இருக்குது அதுனா அதை 1 மணி நேரம் செஞ்சுட்டதுக்கப்புறம் தான் நீங்கள் சாப்பிட்ணுமே. அப்போ தான் வந்து அந்த கடினமான வேலையை முதலில் செய்வது, எளிதான வேலையை பிற்பாடு செய்வது. நம்ம சாப்பாட்டுக்காக தான் நம்ம வேலை பார்க்குறோம். நல்லா சாப்பிட்டுட்டு போய் வேலை பார்த்தோம்னா, அதான் நல்லா சாப்பிட்டோமே அப்புறம் ஏன்ப்பா நீ வேலைக்கு வர அப்படின்னு தான் அந்த நம்ம மூளை கேட்கும். நல்லா நீ வேலை சாப்பாட்டுக்காக தான் நீ வேலைக்கே போகிற, அப்போ காலைல நல்லா சாப்பிட்டுட்டு ஏன் வேலைக்கு போகிற? அதான் நீ சாப்பிட்டு முடிச்சிட்டியே, அப்புறம் ஏன் நீ வேலைக்கு போகிற? அப்போ இன்றைக்கி வேலைக்கு போகிறோன்னா நம்ம இன்றைக்கி சாப்பிட்றதுக்காக தான் நம்ம வேலைக்கு போகிறோம். இன்றைய சாப்பாட்டுக்காக தான் நம்ம வேலைக்கு போகிறோம். நாளைக்கு போகிற வேலைங்கிறது நாளைய சாப்பாட்டுக்கு. அப்படி இருக்கும்போது இன்றைக்கு நம்ம வேலைக்கு போகும்போது பசியோடு போகணும். நல்லா சாப்பிட்டுட்டு ஏன் வேலைக்கு போகிற? அதான் நல்லா சாப்பிட்டுட்டியே, அப்புறம் ஏன் வேலைக்கு போகிற? ஒரு மாடு நல்லா புல்லை மேய்ஞ்சிட்டதுக்கப்புறம் அது புல் மேய போகுமா? ஒரு சிங்கம் நல்லா வேட்டையாடிச்சு, அதுக்கப்புறம் அது வேட்டையாட போகுமா? அதான் சாப்பிட்டுருச்சு. வேட்டையாடுறது தான் அதோட வேலை, அதோட தொழில் அதுதான். ஒரு சிங்கம் காலையிலே நல்லா வேட்டையாடிடுச்சு, அப்புறம் என்ன பண்ணும்? பகல் ஃபுல்லாக நல்லா ரெஸ்ட் எடுக்க தான் செய்யும்.
நல்லா காலைல தான் வேட்டையாடியாச்சு, ஒரு மானை அடித்து சாப்பிட்டாச்சு, ஒரு ஆடையோ மாட்டையோ மானையோ அடித்து சாப்பிட்டாச்சு, வயிறு நிறைஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அந்த மான் அந்த சிங்கம் வேட்டையாடுமா? வேட்டையாட போகாது. அதே மாதிரி சாப்பிட்டு முடிச்சது நல்ல காலையில் 7-8 இட்லியை சாப்பிட்டுட்டு வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு ஒரு பொங்கல் ஒரு வடை இப்படி எல்லாம் நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு இவங்க வேலைக்கு போகிறாரு. அப்போ என்ன அப்போ வந்து நமக்கு அந்த வேலையை செய்ய தோணாது. ஏன்னா நம்ம இன்றைய சாப்பாட்டுக்காக தான் நம்ம இன்றைக்கி வேலைக்கு போகிறோம். நாளைய சாப்பாட்டுக்கு நாம் இன்றைக்கி வேலைக்கு போகல. நாளைய சாப்பாட்டுக்கு நம்ம நாளைக்கு தான் வேலைக்கு போகணும். நாளைக்கு தேவையான உணவுக்காக இன்றைக்கு சிங்கம் வேட்டையாடாது. இப்போ புல் மாடு மாடெல்லாம் புல் மேயுது அப்படின்னா இன்றைய சாப்பாட்டுக்காக தானே அது புல் மேயுது. நாளைய சாப்பாட்டுக்காகவா புல் மேயுது? நாளைக்கு வயிறு நிரப்பணுங்கிறக்காக இன்றைக்கி சாப்பிடுது. நாளைக்கு சாப்பாடு நாளைக்கு தான் போகும் அது. அது மாதிரி இன்றைக்கி நம்ம வேலைக்கு போகும்போது பசியோடு போகணும். அப்போ ஏன்னா சாப்பாட்டுக்காக தான் நம்ம வேலை செய்கிறோம். யாராவது இல்லைன்னு சொல்ல முடியுமா? சாப்பாட்டுக்காக தான் நம்ம வேலை செய்கிறோம். அதுக்கப்புறம் தான் மற்ற தேவைகள்லாம். அதனால் பசியோடு வேலைக்கு போகணும். அதனால் எந்த வேலையும் நம்ம தள்ளி போடாமல் முன்கூட்டியே செஞ்சிடணும். இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலையை முன்கூட்டியே இன்றைக்கே அதாவது இன்றைக்கி முன்கூட்டியே செஞ்சிடணும். இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலை நாளைக்கு செய்ய வேண்டிய நாளைக்கு செஞ்சால் போதும். செஞ்சு முடிச்சுட்டு இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலை செஞ்சு முடிச்சுட்டு ஃப்ரீயாக இருக்கணும். அதுதான் பார்த்திங்கன்னா அந்த கிராமத்து வாழ்க்கையெல்லாம் அப்படி தான் இருக்கும். இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலையை இன்றைக்கி சீக்கிரமாக செஞ்சு முடிச்சுட்டு ஜாலியாக சாயந்தரமெல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து நமக்கு ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு டைமே இல்லை. இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலையை நம்ம இன்றைக்கே செய்கிறதுக்கு நமக்கு நேரம் பத்தலை. இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலையை நம்ம இன்றைக்கி செய்கிறதுக்கு நமக்கு இன்றைக்கி நேரம் பத்தலை. அந்த அளவுக்கு இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலை நிறைய ஆகிப்போச்சு, நிறைய அதிகமாகி போச்சு. இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலை இன்றைக்கி செய்கிறதுக்கு இன்றைக்கி நேரம் இல்லை. அந்த அளவுக்கு நிறைய வேலை ஆகிப்போச்சு. இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும், இன்றைக்கி இதைத்தான் என்னால் செய்ய முடியும்பா அப்படின்னு சொல்லிட்டு நாமளே எனக்கு எல்லாமே தேவை, இன்றைக்கி வந்து எனக்கு எல்லாமே தேவை. வெறும் எனக்கு வந்து ரெஸ்ட்டு தேவை, மத்தியானம் 1 மணி நேரம் எனக்கு தூக்கம் தேவை, அது மாதிரி உடற்பயிற்சிலாம் செய்யணும். அப்புறம் மாலை நேரம் எனக்கு செல்ஃபோன் வந்து 1 மணி நேரமாவது பார்க்கணும். எனக்கு எல்லாமே தேவை தான். அதுக்காக வந்து இதெல்லாம் நான் புறக்கணிக்க முடியாது. ஏன்னா அதனால் என்னால் இதைத்தான் செய்ய முடியும். 1 மணி நேரமோ 1.5 மணி நேரமோ நான் செல்ஃபோன் பார்க்கணும். அது மாதிரி வந்து யார்கிட்டையாவது சும்மா ரிலாக்ஸாக பேசணும், பிள்ளைகளோட, குடும்பத்தோட, மனைவியோட, கணவனோட ஏதாவது பேசணும். அதுக்காக நான் ஒரு அரை மணி நேரமோ 1 மணி நேரமோ செலவழிப்பேன். இது எல்லாமே எனக்கு இன்றைய தேவை. இப்படி எல்லா தேவைகளையும் நான் வந்து பூர்த்தி செய்த பின்பு பூர்த்தி செய்யணும். ஏன்னா இது இன்றைக்கு நான் செய்ய வேண்டிய வேலைகள் இதெல்லாம். அதனால் இதையெல்லாம் நான் தியாகம் செஞ்சுக்கிட்டு வேறு ஏதோ ஒரு வேலையை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ இந்த வேலைகள் இப்படி தான் நம்முடைய வாழ்க்கை இருக்கணும். தினசரி வாழ்க்கை இப்படி தான் இருக்கணும். செல்ஃபோன் ஒரு மணி நேரம் வச்சு பார்க்கணும், அப்புறம் நண்பர்கள்ட்ட பேசணும், அப்புறம் கணவன் மனைவி குடும்பம், இப்படி எல்லாத்துக்கும் நேரம் செலவழித்து செலவழிக்கணும். இப்படி எல்லாத்தையும் செஞ்சு இதில் எது கஷ்டமாக இருக்கோ அதை முன்கூட்டியே செஞ்சிடணும். இப்படிப்பட்ட தொழிலையும் நம்ம சில தொழிலும் பண்ணணும், தொழில் வேலைக்கும் போகணும். இப்படி இதில் எது கஷ்டமாக இருக்கோ அதை முன்கூட்டியே செஞ்சு முடிச்சுட்டு அப்படியே மீதி உள்ள நேரத்தில் ரிலாக்ஸ்டாக இருக்கணும். அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை திட்டம் பண்ணணும். இப்படி எந்த வேலையும் நீங்கள் தள்ளி போடாமல் இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலையை முன்கூட்டியே செஞ்சிட்டிங்கன்னா, நிறைய நீங்கள் செய்யணும் அப்படின்லாம் உங்களை சொல்லலை. நிறைய வேலைகளை செய்யணும், செஞ்சுக்கிட்டே இருக்கணும், சும்மாவே இருக்கக்கூடாது, தூங்கக்கூடாது மத்தியானம் அப்படின்லாம் சொல்லலை. மத்தியானம் 1 மணி நேரம் 2 மணி நேரம் தூங்கணும், 1.5 மணி நேரமாச்சும் தூங்கணும். 2 மணி நேரம் வேண்டாம், ஒரு 1.5 மணி நேரம் தூங்கணும். அப்படி ஒரு சாயந்தரம் ஒரு 1.5 மணி நேரம் மொபைல் ஃபோன் பார்க்கணும், டிவி பார்க்கணும். இப்படி கொஞ்சம் அப்படி இந்த மாதிரி தான் இருக்கணும். சீக்கிரமாக தூங்கிடணும், நைட்டு இப்போ பொறுமையாக சாப்பிட்ணும். இதுதான் மனித வாழ்க்கை. இந்த மாதிரி வாழ்ந்துட்டு இன்றைக்கி செய்ய வேண்டிய கடினமான வேலைகளை முன்கூட்டியே செஞ்சுட்டு ஈஸியான வேலைகளை அதுக்கப்புறம் செஞ்சுக்கிட்டு இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இதயம், கல்லீரல், கணையம், இரைப்பை, சிறுநீரகம் எல்லாமே ஒழுங்காக வேலை செய்யும், தைரியமாக வேலை செய்யும். எவ்வளோ தைரியமாக இருக்கும் தெரியுமா? நம்ம இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலை, கஷ்டமான வேலையெல்லாம் முன்கூட்டியே செஞ்சு முடிச்சிட்டா நமக்கு ரொம்ப தைரியமாக இருக்கும். அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்புறம் செஞ்சுக்கலாம்னு சொல்கிறாங்க பாருங்கள், தள்ளி போடுறாங்க பாருங்கள், அவங்களாம் பயந்து பயந்தே கடைசியில் அது என்னவா மாறும் அப்படின்னா நோய் வந்துடும். நிறைய நோய்கள் வருவதற்கு இதுதான் காரணம். அப்புறம் வந்துக்கலாம், அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நாளைக்கு பார்த்துக்கலாம் இப்படி தள்ளி தள்ளி போட்டு போட்டு அந்த பயம்தான், அதனால் ஏற்படுகிற பயம்தான் நோய்களுக்கு காரணம். ஏமாற்றம், அது வந்து இன்றைக்கி வாழ்கிற வாழ்க்கையை நாளைக்கு வாழ்ந்துக்கலாம் அப்படின்னு ஏமாற்றம். நம்ம ஏமாறுகிறோம், வாழ்க்கையில் ஏமாறுறோம். இன்றைக்கி உள்ள வாழ்க்கையை இன்றைக்கி வாழ முடியல, நாம் தள்ளி போட்டுக்கிட்டே போகிறோம். அப்படி அந்த ஏமாற்றம் தான், அந்த பயம்தான், அந்த அவமானம். இன்றைக்கி உள்ள வாழ்க்கையை நீங்கள் வாழணுன்னா அது உங்களுக்கு ஒரு அவமானம். அந்த அவமானம், அந்த பயம், அந்த ஏமாற்றம், அந்த கோபம், அதனால் ஏற்படுகிற ஒரு கோபம். அப்போ மற்றவங்கள பார்த்தா பொறாமை வரும். நாம் வாழாமல் இருக்கும்போது மற்றவங்க வாழ்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணும். நாம் வந்து இன்றைய வாழ்க்கையை நம்ம தள்ளி போட்டுக்கிட்டு இருக்கோம். மற்றவங்களாம் அவங்களும் அப்படி தான் இருக்காங்க, எல்லாரும் அப்படி தான் இருக்காங்க. அப்படிங்கும்போது இன்றைய வாழ்க்கை இன்றைக்கு வாழாமல் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு எல்லாருமே தள்ளி போய் அப்போ எல்லாருக்குமே கோபம் வருது. என்னடா இது, நம்ம சோம்பேறியாக இருக்கோம், இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலையை நாளைக்கு தள்ளி போட்டுக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு அவங்களுக்கு அவமானம், கோபம், ஏமாற்றம். இது மக்களுடைய பெரும்பாலான மக்களுடைய பிரச்சனையாக போய்விட்டது. இது இந்திய மக்களுக்கு, குறிப்பாக இந்திய மக்களுக்கு, பெரும்பாலான மக்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்து கோபம், வன்முறை, அவமானம், தாழ்வு மனப்பான்மை, தன்னம்பிக்கையின்மை. அதனால தான் வெறுப்பு, சலிப்பு, வெறுப்பு, கெட்ட வார்த்தை. அப்போ மற்றவங்களை கெடுக்கிறது. அப்போ நாம் முன்னேறலை, நாம் வாழலைன்னா மற்றவங்கள வாழ விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி குறுகிய மனப்பான்மைகள், எதிர்மறையான சிந்தனை, ஏற்று ஏற்று பேசுறது, விதண்டாவாதம் பண்ணுறது, வாக்குவாதம் பண்ணுறது, வேலையை செய்யாமல் பேசிக்கிட்டு இருக்கிறது, தற்புகழ்ச்சி, தம்பட்டம், சுய தம்பட்டம். ஒரு வேலையை செய்கிறதுக்கு முன்னாடியே நான் அதை செஞ்சு கிழிச்சிருவேன், அப்படி கிழிச்சிருவேன், நான் எப்படி செய்வேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேலையை செய்கிறதுக்கு முன்னாடியே தன்னைத்தானே புகழ்ந்துக்கிறது, தன்னடக்கம் இல்லாமல். கடைசியில் அதுவே வந்து சோம்பேறித்தனம், ஏமாற்றம், அவமானம், வன்முறை உணர்ச்சி, உறவுமுறைகள் கெட்டு போகிறது, உறவுமுறை ஆக்க நல்ல உறவுமுறையாக இருக்காது, அப்புறம் தோல்வி, முன்னேற்றமின்மை, வறுமை, ஒரு நல்ல உணவு சாப்பிட்றதுக்கு பணம் இல்லாமல் போகிறது. இப்படி கடைசியில் என்ன பண்ணால் அப்புறம் நாம ஏன் முன்னேறாம போனோம், ஒருவேளை அப்போ வந்து அந்த சாமிக்கு நம்ம வந்து நெய்வேத்தியம் ஏற்றுனாக்கா சரியாயிடும் போலுக்க, நெய்வேத்தியம் ஏற்றுனாக்கா கரெக்டாகிடும் நம்ம வாழ்க்கை, விளக்கு ஏற்றணும், மார்கழி மாதம் வந்துச்சு ஐயப்பனுக்கு பூஜை போட்டால் நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும். இப்படி இந்த மாதிரி இப்படியாவது நம்ம எப்படி தான் எந்த வகையில் நம்ம கோட்டை விட்டோம் நம்ம வாழ்க்கை அப்படின்னு தெரியாமல் எப்படியாவது அந்த மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி. அதனால் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா எதையும் தள்ளி போடாமல் முன்கூட்டியே செஞ்சு இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலையை நீங்கள் முன்கூட்டியே செஞ்சு முடிச்சிட்டிங்கன்னா உங்கள் உள்ளுடல் உறுப்புகளும் அப்படி தான் வேலை செய்யும், தைரியமாக இருக்கும், தைரியமாக வேலை செய்யும். எதையும் தள்ளி போட்டிங்கன்னா நீங்கள் பயந்துக்கிட்டே இருப்பீங்க. அந்த வேலை செஞ்சால் தான், ஒரு வேலை நாம் செய்ய வேண்டிய வேலையை செஞ்சு முடித்தாதான் நமக்கு நிம்மதி. நிம்மதியாக வாழ வேண்டும் அப்படின்னா என்னது? நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை தள்ளி போடாமல் முன்கூட்டியே செஞ்சீங்கன்னா நீங்கள் நிம்மதியாக வாழ்வீங்க. அதுக்கு பேர் தான் நிம்மதியான வாழ்க்கை. நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலையை இன்றைக்கி நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகளில் கஷ்டமான வேலையை இன்றைக்கி சீக்கிரம் செய்யாமல் அப்புறம் செஞ்சுக்கலாம், நாளைக்கு செஞ்சுக்கலாம், இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு செஞ்சுக்கலாம், சாயந்தரமாக செஞ்சுக்கலாம், இப்படி தள்ளி தள்ளி போட்டிங்கன்னா அந்த வேலை முடிகிற வரைக்கும் உங்களுக்கு நிம்மதியே இருக்காது. ஒரு வேலை நீங்கள் செய்ய வேண்டிய வேலை எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டிங்கன்னா ஒரு நிம்மதி வருதா இல்லையா? அதுதான் நிம்மதி. அப்போது நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை தள்ளி போட்டிங்கன்னா உங்களுக்கு நிம்மதியே இருக்காது. அல்லது சாயந்தரம் தான் நீங்கள் காலையில் செய்ய வேண்டிய வேலை, கஷ்டமான ஒரு வேலை, அதை நீங்கள் சாயந்தரமாக செய்கிறீங்கன்னா அப்போ உங்களுக்கு எப்போ நிம்மதி கிடைக்குன்னா சாயந்தரம் தான் கிடைக்கும். அது வரைக்கும் உங்களுக்கு நிம்மதி இருக்காது. அதனால் காலையில் கண் விழித்தவுடன் கடினமான வேலைகள், இன்றைக்கே செய்ய வேண்டிய கடினமான வேலைகளை இன்றைக்கே செய்து காலையிலே செஞ்சு முடிச்சிருங்க. காலையில் அல்லது 10 காலையில், அதை காலையிலே ஆரம்பிச்சிருங்க. அது எவ்வளோ நேரத்தில் முடியுதோ அது வேறு விஷயம். அதற்கு அப்படி காலையில் முன்கூட்டியே செய்ய பழகுங்க. நிம்மதியான வாழ்க்கை அங்கே தான் இருக்குது. நிம்மதியான வாழ்க்கைக்கு ரகசியமே இதான். நிம்மதியாக வாழணும்ப்பா, அதுக்கான ரகசியமே இதான். திருப்தியான வாழ்க்கை. ஒரு வேலையை நீங்கள் இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலை, கஷ்டமான வேலை எல்லாத்தையும் சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிட்டிங்கன்னா ஒரு திருப்தி, நிம்மதி, ஒரு அமைதி, ஒரு அமைதியான வாழ்க்கை அங்கே தான் இருக்குது. அதுதான் எளிது கூட வாழ்வதற்கு, அதுதான் எளிமையானது, எளிதானது. சுறுசுறுப்பாக வாழ்கிறது, மகிழ்ச்சியாக வாழ்வதே அதுதான் மகிழ்ச்சி. நீங்கள் இன்றைக்கி காலையிலே செய்ய வேண்டிய வேலை, அதான் கஷ்டமான வேலையெல்லாம் காலையிலே செய்ய ஆரம்பிச்சிடணும், செஞ்சு முடிச்சிடணும். அப்புறம் பார்த்துக்கலாம், சாயந்தரம் பார்த்துக்கலாம், 7 மணிக்கு நைட்டு 7 மணிக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னா உங்கள் மனசில் அமைதி இருக்காது. அந்த வேலை முடிஞ்சாதான், நீங்கள் இன்றைக்கி செய்ய வேண்டிய கஷ்டமான வேலையை சீக்கிரமாக செஞ்சு முடித்தாதான் உங்கள் மனசில் அமைதி இருக்கும். அப்போ அமைதியான வாழ்க்கையே அங்கே தான் ஆரம்பிக்குது, அங்கே தான் இருக்குது. மிகப்பெரிய ரகசியம் அது.
சாதாரண ரகசியம் இல்லை. அப்போ எந்த வேலையும் நீங்கள் தள்ளி போடாமல் முன்கூட்டியே செய்யணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு அந்த அமைதி மேலே உங்களுக்கு ஒரு ஆசை வரணும். ஒரு அமைதி மேலே உங்களுக்கு ஒரு ஆசை வரும். அந்த நிம்மதி மேலே ஆசைப்படணும். நிம்மதியான வாழ்க்கைக்கு ஆசைப்படணும். ஒரு அமைதியான வாழ்க்கைக்கு ஆசைப்படணும். ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு ஆசைப்படணும். அப்போ தான் எந்த வேலையும் நீங்கள் முன்கூட்டியே செய்வீங்க. பயத்தை நீங்கள் விரும்பக்கூடாது. தைரியமாக வாழ்வதற்கு ஆசைப்பட வேண்டும். பயந்துக்கிட்டே வாழ நீங்கள் ஆசைப்படக்கூடாது. அப்போது எந்த வேலையும் நீங்கள் முன்கூட்டியே செய்யணும்னா அதுக்கு அப்போ எல்லாராலையும் செய்ய முடிஞ்சிருமான்னா எல்லாராலையும் செய்ய முடியாது. யாரால் செய்ய முடியும் தெரியுமா? நல்ல பழக்க வழக்கம் இருக்கணும். அவங்க தான் எந்த வேலையும் முன்கூட்டியே செய்வாங்க. போதை பழக்கங்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடாது. போதை பழக்கம் அவங்ககிட்ட இருக்கவே கூடாது. அது மாதிரி பாலியல் உறவுகளில், இந்த தவறான பாலியல் உறவுகளில் ஒரு ஆர்வம் இருக்கவே கூடாது. தவறான பாலியல் உறவுகளில் ஆர்வம் இருக்கக்கூடாது. திருட்டுத்தனமாக கள்ளத்தன உறவு, கள்ள உறவுகளில் ஆர்வமே இருக்கக்கூடாது. மனைவிக்கோ கணவனுக்கோ காதலனுக்கோ காதலிக்கோ உண்மையாக இருக்கணும். அப்புறம் பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும். நல்ல பண்புகள் இருக்கணும். உணவில் கட்டுப்பாடு இருக்கணும். உடற்பயிற்சி செய்யணும். இப்படி நிறைய நடைமுறைகளை வந்து நீங்கள் கடைபிடித்தால் மட்டும்தான் நிறைய நல்ல பழக்கங்கள் இருக்குது. அது எல்லாம் கடைபிடித்தாதான் எந்த வேலையும் நீங்கள் தள்ளி போடாமல் இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலையை சீக்கிரமாக செய்து முடிப்பீங்க. தள்ளி போடவே மாட்டீங்க. தள்ளி போடுகிற வழக்கமே உங்களுக்கு வராது. அந்த சோம்பேறித்தனங்கிறதே வராது. சோம்பேறித்தனத்துக்கு பேர் தான் தள்ளி போடுகிற வழக்கம். அப்புறம் பார்த்துக்கலாம். அந்த சோம்பேறித்தனங்கிறது அவ்வளோ மோசமானது. அதான் சோம்பேறிகள் வந்து பயந்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா எந்த வேலையும் அவங்க தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு வேலையை செஞ்சு நாம் செய்ய வேண்டிய வேலையை செஞ்சு முடித்தா தான் நமக்கு நிம்மதி, அமைதி, ஒரு மகிழ்ச்சி, ஒரு நிறைவு எல்லாமே வரும். நம்ம தள்ளி போடுறாங்க அப்படின்னா சோம்பேறிகள் பயந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு தன்னம்பிக்கை இருக்காது. தாழ்வு மனப்பான்மையோடு இருப்பாங்க. பயந்துக்கிட்டே இருப்பாங்க. கோழைகளாக பீதியோடு வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. குறுகிய உணர்ச்சிகள் அவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். ஒரு மகிழ்ச்சி இருக்காது அவங்ககிட்ட. அதனால் இப்போ நான் சொன்ன விஷயம் மிகப்பெரிய ரகசியம். இது இந்த எந்த வேலையும் தள்ளி போடக்கூடாது. சுறுசுறுப்பாக வாழணும். இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலைகளை சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடணும். கடினமான வேலைகள் இன்றைக்கி செய்ய வேண்டிய கடினமான வேலைகளை முன்கூட்டியே செஞ்சு முடிச்சிடணும். அப்படின்னா அதுக்கு நல்ல பழக்கங்கள் தேவை, உடற்பயிற்சி தேவை, உணவு கட்டுப்பாடு தேவை. நல்ல பழக்க வழக்கங்கள், உணவு கட்டுப்பாடு, உணவு உண்பதில் நேர்மை, உணவு முறையில் நேர்மை, பண்புகளில் நேர்மை, பொழுதுபோக்குவதில் கட்டுப்பாடு தேவை. காலங்காத்தாலே மொபைல் ஃபோன் பார்த்துட்டு இருக்கக்கூடாது. சாயந்தரமாக எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் தான் மொபைல் ஃபோனே பார்க்கணும். பொழுதுபோக்கணும், டிவி பார்க்கணும், சினிமா பார்க்கணும், எல்லாம் பார்க்கணும். ஆனால் அதுவும் பார்க்கணும். சினிமா பார்க்கவே கூடாது அப்படின்லாம் கிடையாது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்ம அதெல்லாம் பார்க்கணும். ஆனால் அது எப்போ பார்க்கணும்? சாயந்தரம் பார்க்கணும். ஒரு 1.5 மணி நேரம். ரொம்ப நேரம் பார்க்கக்கூடாது. ஒரு 1.5 மணி நேரம், 2 மணி நேரம் அதிகபட்சம். ஒரு ஞாயிற்றுக்கிழமை நம்ம அந்த கட்டுப்பாடு, ஞாயிற்றுக்கிழமை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பார்க்கலாம்.
அந்த மாதிரி நம்முடைய தேவைகளையும் நம்ம பூர்த்தி செய்யணும். அதே போல் நமக்கு எல்லாமே தேவை தான். பொழுதுபோக்கும் நமக்கு ஒரு தேவை. நம்ம எல்லா தேவையும் பூர்த்தி. அதுக்காக நமக்கு தேவை பொழுதுபோக்கக்கூடாது, சினிமா பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கண்ட்ரோல் பண்ணால் அது அது வந்து நல்லா இருக்காது, அது சரியானதாகவும் இருக்காது. அதனால் நல்ல பழக்கங்கள் இருக்கணும். உணவு உண்பதில் கட்டுப்பாடு இருக்கணும், உடற்பயிற்சி செய்யணும், அப்புறம் பொழுதுபோக்குவதில் கட்டுப்பாடு, அப்புறம் பண்புகளில் கட்டுப்பாடு, அப்புறம் வந்து தூங்குவதில் கட்டுப்பாடு. நைட்டு 9 மணிக்கு தூங்கிடணும், காலைல 4 மணிக்கு எழுந்திரிச்சிடணும். நைட்டு 9 மணிக்கு தூங்கினா தான் காலைல 4 மணிக்கு எந்திரிக்க முடியும். அப்புறம் வந்து உறவு முறைகளில் கட்டுப்பாடு. தவறான பழக்கம் உடையவர்களிடம் பழகக்கூடாது, போதை பழக்கம் உடையவர்களிடம் பழகக்கூடாது, நல்ல வார்த்தை பேசாதவர்களிடம் பழகக்கூடாது. நல்ல வார்த்தை யார் பேசுகிறாங்களோ அவங்ககிட்ட தான் பழகணும். நல்ல பண்புடையவர்களிடம் பழகணும். ஏன்னா எல்லாமே தொற்று வியாதி தான், நோய் மட்டும் தொற்றாது. இந்த பண்புகளும் நம்ம ஒருத்தர்கிட்டருந்து மற்றவங்ககிட்ட தொற்றும். அதனால் நல்ல பழக்கம் உள்ளவங்ககிட்ட பழகுனா நல்ல பழக்கம் நம்மளுக்கு கிடைக்கும். தீய பழக்கம் உடையவரிடம் பழகினால் தீய பழக்கம் அவர்களிடமிருந்து நமக்கு தொற்றிக்கொள்ளும். இப்படி ஒரு 6 விதமான கட்டுப்பாடு இருக்குது. அந்த கட்டுப்பாடுகளை கடைபிடித்தால்தான் உறவு முறையில் கட்டுப்பாடு, பொழுதுபோக்குவதில் கட்டுப்பாடு, உடற்பயிற்சி கட்டுப்பாடு, உணவு கட்டுப்பாடு, தூங்குவதில் கட்டுப்பாடு, இப்படி ஒரு 6 விதமான பண்புகளில் கட்டுப்பாடு, இப்படி 6 விதமான கட்டுப்பாடுகளை கடைபிடிச்சாதான் உங்களுக்கு வந்து சுறுசுறுப்புங்கிறதே வரும். எந்த வேலையும் தள்ளி போட மாட்டீங்க. இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலைகளில் கடினமான வேலைகளை முன்கூட்டியே செய்து முடித்து விடுவீர்கள். அதுதான் வந்து இந்த 6 விதமான கட்டுப்பாடுகளை செஞ்சால் மட்டும்தான் நீங்கள் வந்து எந்த வேலையும் தள்ளி போட மாட்டீங்க. தள்ளி போடாமல் இருந்துட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை அமோகமாயிடும்.